எனதருமை தமிழ் சொந்தங்களே, பொதுவா சம்பந்தப்பட்டவர் பார்க்கிற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த செய்தியை ஸ்டாலின் சார் பார்க்கிற வரைக்கும் ஷேர் பண்ணணும். ஏன்னா கிராம சபைங்கிற பேர்ல அவர் நடத்தின நாடகத்தை பத்தி சில கேள்விகளை கேட்கிறோம். தமிழகம் முழுவதும் இருந்து பத்தாயிரம் கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு கதை கதையாய் பேசியிருக்கிறார் ஸ்டாலின். அவர் வீடியோவில் பேசியதால் நம்மால் கேள்வி கேட்க முடியவில்லை. வீடியோவில் கதை சொன்னவருக்கு வீடியோ மூலமே கேள்வி கேட்போம். தமிழகம் முழுவதும் உள்ள குழந்தை தொழிலாளர்களை ஒழிக்க வேண்டுமாம், அதற்கு நாம் அவருக்கு உதவ வேண்டுமாம் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
ஒவ்வொரு வீட்லையும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும். எங்கேயாவது யாராவது குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினா உடனே மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்து அவங்கள மீட்கணும். இதை கிராம ஊராட்சிகள், பொதுமக்கள் மற்ற அரசு அலுவலர்கள்னு எல்லாரும் பொறுப்போட கண்காணிக்கணும்.
இதை சொல்ல வெட்கமாக இல்லையா சார்? ஓராண்டிற்கு முன்னர் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த சிறுமியை சைக்கோத்தனமாக அடித்து துன்புறுத்தியதாக செய்தி வந்ததே, அப்போது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனம் காட்டியதால் கடந்த ஆண்டு சென்னை அமைந்த கரையில் வீட்டு வேலைக்கு வந்த சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொலையே செய்யப்பட்டாள். அப்போது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குழந்தை தொழிலாளர் எங்கிருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள் என மக்களிடம் கேட்கிறீர்களே, முதலில் உங்களது கொத்தடிமைகளிடம் கேளுங்கள். உங்களது எம்எல்ஏக்களின் வீடுகளின், அமைச்சர்களின் வீடுகளில், அவர்களது சகாக்களின் வீடுகளில் எத்தனை சிறுவர்கள் பணியாற்றுகிறார்கள் என கணக்கெடுங்கள்.